Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு 38 inch அளவுள்ள ஒரு கிராஸ் கட் blouse கட் பண்ண தான் போகிறோம். கட்டிங்கில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்களையும் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்குறேன். இதை பார்த்து அப்படியே நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா அளவு கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லைனிங் கிளாத் எடுத்திருக்கோம். ஸோ லைனிங் கிளாத்தை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். அதாவது ஃபோல்டட் எட்ஜ் வந்து நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் எட்ஜ் வந்து ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து கொஞ்சம் மடித்து மடித்து இருந்ததுனால நான் வந்து அயன் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்போதுமே அயன் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிகினர்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கிளாத்தை அயன் பண்ணி எடுத்துட்டேன். அயன் பண்ணி எடுத்துகிட்டு கீழே வந்து அதாவது ஃபோல்டட் எட்ஜு ஆப்போசிட் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். பார்த்துக்கோங்க, ஃபோல்டட் எட்ஜ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஃபோல்ட் பண்ணது நம்மக்கிட்ட இருக்குது, அதாவது ஓப்பன் எட்ஜ் வந்து ஆப்போசிட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் எப்படி ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கனோ அந்த மாதிரியே ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்ஈவனாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ஒரு லைன் போட்டு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துடுறோம். அதுக்காக தான் அந்த லைன் போடுறோம். அன்ஈவனாக இருக்கும். எப்போதுமே கிளாத்து கட் பண்ணும்போது வந்து ஈவனாக இல்லாமல் கட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை மார்க் பண்ணி தான் நான் வந்து கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சில் கரெக்டாக அந்த மாதிரி வச்சு பிசுறு இருக்கிற இடம் எல்லாத்தையும் மார்க் பண்ணிடுங்க. ஸோ கீழே வந்து மார்க் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இது லைனிங் blouse. ஸோ அதனால் கீழே வந்து ஒரு 1 இன்ச், ஹாஃப் அன் இன்ச்லேருந்து 1 இன்ச்சு அளவு இருந்தால் போதும். அதே வந்து நார்மல் ப்ளவுஸாக இருந்துச்சு நம்ம அப்படின்னா 1.5 இன்ச் எடுத்துக்குவோம். ஸோ அதை வந்து 1 இன்ச்சில் நான் வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருக்கேன். ஸோ 1 இன்ச்சில் மடித்து தைக்க அளவு விட்டுச்சு. ஸோ இதையும் ஒரு லைன் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பேக் ஹைட்டு. ஸோ கீழே மடித்து தைக்க முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஹைட்டு. இது blouse ஹைட் வந்து 14.5 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கு. ஸோ சேர்த்து 15 இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். ஸோ 14.5 இன்ச்சு அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. ப்ளவுஸோட ஹைட்டு வந்து 14.5 ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கு. ஸோ அதனால 15 இன்ச்சாக நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இதை வந்து ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம் 38 இன்ச்சு அளவுள்ள ஒரு ப்ளவுஸுக்கு வந்து கழுத்து அகலம் 2.5 இன்ச்சு வைங்க, அதுவே சரியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஷோல்டர் வந்து 3.25, அதாவது அது 2.5, இது 3.25, இதுவும் 2.5 தான். ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு, 1/4 இன்ச்சு வந்து இங்கிட்ட ஷோல்டர் ஜாயின் கழுத்து பின் கழுத்து இருக்கு இல்லையா, அதை வரைகிறதுக்கு கட் பண்ணி தைப்போம் இல்லையா, அதுக்காக. ஸோ மொத்தம் 3.25 இன்ச்சு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பேக் நெக்கு, பேக் ஹைட் வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு. ஸோ 9 இன்ச்சுலையும் வச்சு ஒரு எல் ஷேப்பில் லைன் போட்டுக்கலாம்.
ஸோ இதுக்கு வந்து டிசைனர் நெக்கு தான் வைக்க போகிறேன், அதனால் நெக்கு ட்ரா பண்ணலை. ஸோ அப்படியே எல் ஷேப்லேயே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி 3.25 இன்ச்சில் வந்து ஒரு லைன் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்ட்ரைட் லைன் போட்டு ஆம்கோல் லைன் வரைகிறதுக்காக எடுத்திருக்கேன். ஸோ ஆம்கோல் லைன் வந்து ஆம்கோல் ஹைட்டு வந்து 5 இன்ச் இருக்கணும். அதாவது மேலே தையலுக்கு இருக்கிறத விட்டுட்டு கீழே 5 இன்ச் எடுத்திருக்கேன். ஏன் தையலுக்கு சேர்க்கலை அப்படின்னா, நீங்கள் வந்து தையலுக்கு சில பேர் 1/4 இன்ச்சு கூட எடுத்திருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் தையலை விட்டுட்டு நான் வந்து 5 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி 2 இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி எல் ஷேப்பில் லைன் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்டு என்னது 38 இன்ச் இல்லையா அந்த blouse. ஸோ 38 இன்ச்சு அப்படின்றப்போ 38ஐ 4ஆல் டிவைட் பண்ணுவோம். 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 9.5 வரும். 9.5 வரும். ஸோ அந்த 9.5 அப்படியே எடுத்துக்கப்புறம் 9.5 இன்ச்சு. ஸோ அந்த 9.5 இன்ச்சை ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம். ஸோ இதே மாதிரி கீழேயும் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. 9.5 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு. எல்லாருக்குமே வந்து இடுப்பு பகுதி வந்து கொஞ்சம் குறுகலாக தான் வரும். ஸோ அதை வந்து அரை இன்ச்சு தையல் பிடிப்போம் இல்லையா, டாட்டு பிடிப்போம் இல்லையா, அந்த டாட்டு வந்து பேக் டாட் பிடிக்கிறதுக்கும் அரை அரை இன்ச்சு தேவைப்படும். ஸோ அதெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க அப்படின்னா மேலே எவ்வளோ செஸ்ட் ரவுண்ட் எடுத்தோமோ அதே அளவை கீழேயும் எடுத்து 1.5 இன்ச் எடுத்துக்கோங்க. பேக் நெக் வந்து சும்மா ரவுண்ட் நெக் ட்ரா பண்ணி காட்டுறேன். பட் ஆனால் நான் டிசைனர் நெக்கு தான் வைக்க போகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஆம்கோல் கர்வ் வரைகிறதுக்கு என்ன பண்ணுவோம், ஆம்கோல் ரவுண்டு வந்து பாதி, ஆம்கோல் லைனில் பாதி, ஆம்கோல் அதாவது ஆம்கோல் ஹைட்டில் பாதி, அடுத்தது செஸ்ட் ரவுண்டில் பாதி. ஸோ இது ரெண்டுலையும் எடுத்து பாதியில் மார்க் பண்ணி ஒரு கர்வ் வரைஞ்சிக்கோங்க. இது நீங்கள் கர்வ் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு தான் ட்ரா பண்ணணும்னு இல்லை, ஜஸ்ட்டு கையில் யூஸ் பண்ணி கூட நீங்கள் ட்ரா பண்ணலாம். பிகினர்ஸுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக இதை சொல்லியிருக்கேன். இப்போ ஆம்கோல் ரவுண்டை செக் பண்ணி பாருங்கள். 38 இன்ச் அளவுக்கு வந்து 8 இன்ச்சு வந்து ஆம்கோல் ரவுண்டு இருக்கும். ஸோ அதே அளவு 8 இன்ச்சு இருக்குது. ஸோ இதை விட ஒரு அரை இன்ச்சு குறையுது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஹைட் இருக்கு இல்லையா, அந்த ஹைட்டை தான் குறைக்கணுமே ஒழிய செஸ்ட் ரவுண்டில் கை வச்சிடக்கூடாது. ஸோ அந்த அரை இன்ச்சை என்ன பண்ணணும்னா, நம்ம 5 இன்ச்சு ஆம்கோல் ஹைட் எடுத்துருக்கோம்ல, அதை வந்து 4.5 இன்ச்சாக எடுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு 7.5 இன்ச்சு வந்து செஸ்ட் ரவுண்ட் கிடைக்கும். ஸோ அதை தான் குறைக்கணும். எத்தனை இன்ச்சு நமக்கு குறைக்கணுமோ அந்த அளவுக்கு மேலே ஏற்றணும். ஸோ அதே இது 8.5 இன்ச்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கணும். ஸோ ஆம்கோல் லைன் ஹைட்டில் தான் வந்து எந்த சேஞ்சஸுமே செய்யணும், செஸ்ட் ரவுண்டில் செஞ்சிடாதீங்க. ஸோ பேக் பார்ட் ரெடி ஆயாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பேக் பார்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பேக் பார்ட், நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ணணும்.
ஸோ நெக்ஸ்ட்டு அந்த கட் பண்ணதுலேருந்து அப்படியே ஆப்போசிட் சைடு எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். இருக்கிறத அப்படியே நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வந்து அந்த அன்ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கீழே எட்ஜ் வந்து அன்ஈவனாக இருந்தால் ஓகே, கீழே லைன் போட்டு ட்ரா பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி அன்ஈவனாக இல்லை, நல்லா தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை மார்க் பண்ணணும்னு தேவையில்லை. ஸோ இப்போ இதில் ஈவனாக இல்லை, நான் அதுக்காக ஒரு மார்க்கிங் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயும் ஒரு 1 இன்ச் எடுத்திருக்கேன். மடித்து தைக்கிறதுக்காக நான் 1 இன்ச் எடுத்திருக்கேன். ஹாஃப் அன் இன்ச் கூட எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் பிகினர்ஸ் அப்படின்றதுனால நான் வந்து 1 இன்ச் எடுக்க சொல்கிறேன். இதே வந்து நல்லா தைக்க தெரிஞ்சவங்க 1 இன்ச்சு தேவையில்லை, அதை விட கம்மியாகவே ஹாஃப் அன் இன்ச்சே போதும். அடித்து திருப்புறதுனா லைனிங் கிளாத்து கொடுத்துருக்கிறதுனால. ஸோ இதோட ஸ்லீவோட ஹைட் வந்து 6 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து நான் 6.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதை ரெண்டு இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவோட ஹைட்டு 6 ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 6.5 இன்ச்சு. ஸோ அந்த 6.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கலாம். அந்த கை ரவுண்டு வரைவோம் இல்லையா, ஸ்லீவ் ரவுண்டு வரைகிறதுக்காக ஒரு 3 இன்ச்சில் நான் வந்து ஒரு மார்க் வச்சு ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஸோ அந்த இடத்துல தான் நம்ம வந்து வளைவு கொடுக்க போகிறோம். ஸோ 3 இன்ச்சு அதுக்கு ஒரு மார்க் பண்ணி வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆம்கோல் ரவுண்டு எவ்வளோ எடுத்திருந்தோமோ அந்த ஆம்கோல் ரவுண்டை வந்து இந்த ஸ்லீவோட ஹைட் எண்டுலேருந்து வச்சு பார்க்கணும். நம்ம வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து 8 இன்ச்சு வச்சுருந்தோம். ஸோ அந்த 8 இன்ச்சில் வச்சுருக்கேன். அங்கிட்டு தையலுக்காக ஒரு 1.25 இன்ச்சு இருக்குது. ஸோ அது போதும். 1.5 இன்ச்சு இல்லைன்னா நான் வந்து அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ண தேவையில்லை அப்படின்றதுனால நான் அந்த 1.25 இன்ச்சே வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஸ்லீவோட ஹைட் முடியுது இல்லையா, அந்த இடத்துல வந்து 2 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். எல்லாருக்குமே 2 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிங்கனாவே சரியாக இருக்கும். 38 சைஸுக்கு வந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணி இப்படி கீழே வரும்போது மட்டும் லைட்டாக கர்வ் கொடுத்து பெண்டு கொடுத்து வளைச்சி விடுங்க. ஸோ இது வந்து கரெக்டாக ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் கை குழிவு இருப்போம்ல, அதையும் ட்ரா பண்ணிக்கோங்க. ஒரு அரை இன்ச்சில் கீழே குழிவு அப்படியே லைட்டாக அரை இன்ச்சுக்கு மட்டும் நம்ம வளைச்சி கட் இது பண்ணால் போதும். ஸோ இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். சென்டரில் வந்து நாச் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த நாச் வச்சுருந்தா தான் நமக்கு சென்டர் பார்ட் எதுன்னு தெரியும், அதுக்காக தான். நெக்ஸ்ட் வந்து கீழ் கை சுற்றளவு வந்து அந்த 6 இன்ச்சு. ஸோ 6 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த கீழ்கை சுற்றளவையும் அந்த மேலே செஸ்ட் ரவுண்டுக்கு வரைஞ்சோம் இல்லையா, அதையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த 1.5 இன்ச்சு தையலுக்கு விட்டதையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருங்க.
நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்க குழிவு இருக்கு இல்லையா, முன்பக்க குழிவு வெட்டணும். இப்போ செஸ்ட் ரவுண்டை மார்க் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த நாலு இடத்துலையுமே வந்து முன்ன மார்க் இருக்கும். ஸோ நாச் போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து முன்கை குழிவு எடுக்க போகிறோம். அப்போ வந்து ரெண்டாக பிரித்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து கிளாத் எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்காக தான் ரெண்டாக பிரித்து போட்டு கட் பண்ண சொல்கிறேன். ரெண்டாக பிரித்து போட்டுட்டு அந்த கை குழிவு வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல லைட்டாக கர்வ் கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இடத்த வந்து ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த முன் பக்கம் அப்படின்றத தெரியணுங்கிறதுக்காக ஒரு நாச் போட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து உள் பக்கம் வெளிப்பக்கம் தெரியறதுக்காக ஒரு மார்க்கிங் வச்சுருக்கேன். இந்த உள் பக்கம் வெளிப்பக்கம் இருந்தால் தான் நம்ம தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உள் பக்கம் வெளிப்பக்கம் எல்லா இடத்துலையுமே மார்க் பண்ணிடுங்க. ஸோ வந்து இப்போ ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஸோ பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை அப்படியே ஃபோல்ட் பண்ணி விரித்து விட்டுருக்கேன். இப்போ வந்து கிராஸ் பீஸ் அப்படின்றதுனால எந்த பக்கம் போட்டால் கிராஸ் வரும்னு பார்த்துக்கோங்க. இப்போ நார்மலாக எல்லாருக்குமே வந்து அந்த ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த வளைவு அதில் அந்த இடத்துல இப்போ நான் போடுற மாதிரி போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் கிராஸு. ஸோ கிராஸ் பீஸ் அப்படின்றது எப்படின்னா, இப்போ இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல இழுக்க வரும். இப்போ ஸ்ட்ரைட் பீஸ் அப்படின்றப்போ அது வந்து இழுக்க வராது. பாருங்கள், இப்போ ஸ்ட்ரைட் பீஸ் இழுக்கிறேன், இந்த இடம் வந்து இழுத்து கொடுக்காது. ஸோ ஆனால் கிராஸ் பீஸுங்கிறது எவ்வளோ வேணாலும் இழுத்து கொடுக்கும். இப்போ வந்து அப்படியே ஸ்ட்ரைட் கிராஸாக வந்து நம்ம அந்த பேக் சைடு கட் பண்ணோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து பேக் சைடு ஃப்ரண்ட்டுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு அப்படியே மேலே ட்ரேஸ் பண்ண வேண்டியதான். அதாவது ஓரங்கள் எல்லாத்தையும் ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். ஸோ அதுக்கு மேலேயே அப்படியே ட்ரேஸ் பண்ணுங்கள். நம்ம என்னென்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அது எல்லாத்தையுமே அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கை வரைஞ்சிருக்கோம் இல்லையா, ஆம்கோல் ரவுண்டு வரைஞ்சது, பேக் ஹைட் எவ்வளவு, அடுத்தது வந்து ஷோல்டரு, ஆம் கழுத்து அகலம் எல்லாமே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். பின் கழுத்து உயரம் வரைக்கும் எல்லாமே மார்க் பண்ணி நம்ம என்னென்ன வரைஞ்சிருக்கோமோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ மார்க் பண்ணிவிட்டு அப்படியே பேக் சைடு இதை வந்து எடுத்துட வேண்டியதுதான். இப்போ கீழ் உயரம் இருக்கு இல்லையா, அதை வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம் இருக்குல்ல, 2.5 இன்ச் எடுத்தோம்ல, அந்த 2.5 இன்ச்சில் நான் வந்து அந்த மேலே நம்ம மார்க் பண்ணதையும் இதையும் சேர்த்து ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து முன்கழுத்து உயரம். முன்கழுத்து உயரம் வந்து 6 இன்ச்சு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம பேக் நெக் மார்க் பண்ணோம்ல 9 இன்ச்சில், அந்த 9 இன்ச்லேருந்து 6 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் பேக் நெக் மார்க் பண்ண சொன்னேன். ஏன்னா நம்ம அந்த இடத்துல வந்து கரெக்டாக மார்க் பண்ண முடியாதுன்றதுனால. இப்போ இதுலேயும் அந்த மேலே அரை இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் வந்து கீழே 6 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த 6 இன்ச்சில் ஒரு எல் ஷேப்பில் போட்டு வரைஞ்சிட்டு you neck தான், ஸோ அதையும் you neck தான் போட போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டில் வந்து எல் ஷேப்பில் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஆம்கோல் ரவுண்டில் எல் ஷேப் எதுக்காக போடுறோம் அப்படின்னா, உள் குழிவு வெட்டணும்ல, முன்கை வந்து கொஞ்சம் குழிவு இருக்கணும்ல, அந்த குழிவுக்காக அந்த எல் ஷேப்பை விட்டு வெளியில் போயிடக்கூடாது, அதுக்கு உள்ளறையே தான் இருக்கணும். நெக்ஸ்ட்டு மேலே வந்து ஒரு அரை இன்ச் தையலுக்காக விட்டுருந்தோம்ல, அந்த அரை இன்ச் விட்டுக்கோங்க. ஆனால் கழுத்து பக்கம் விடும்போது ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அரை இன்ச்சு விடுங்க. அந்த 1/4 இன்ச்சு எதுக்காக அப்படின்னா, நம்ம கிராஸ் பீஸ் அப்படின்றப்போ அது வந்து கொஞ்சம் இழுத்து கொடுக்கும் துணியை, அதனால அந்த இடம் வந்து கொஞ்சம் தூக்குன மாதிரி இருக்கும். ஸோ அதை கரெக்ட் பண்ணுறதுக்காக தான் இப்போ வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கியிருக்கோம். ஸோ இப்போ நான் இறக்கி மார்க் பண்ணியிருக்க மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறம் அரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம். கொக்கி பக்கத்துக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு அரை இன்ச் தையலுக்காக விட போகிறோம். நம்ம நார்மலாக மார்க் பண்ணது தான், அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு தான் எடுக்கிறோம். ஸோ அந்த அரை இன்ச்சில் ஒரு தையலுக்காக விடுங்க. இப்போ நீங்கள் பிகினர்ஸ் அப்படின்றதுனால ஒரு அரை இன்ச் விட்டுக்கோங்க. அந்த அரை இன்ச்லேயே தைக்கவும் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பழகிட்டீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் விட்டால் போதும். ஸோ இப்போ வந்து முன்கழுத்து உயரம் இருக்கு இல்லையா, முன்கழுத்து உயரம் வந்து நம்ம 6 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். அதே இது கழுத்து அகலம் வந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணோம். இப்போ அந்த அரை இன்ச்சுக்கு அப்புறம் வந்து 2.5 இன்ச்சை மார்க் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்து ரவுண்டு மாதிரி வரும். இல்லை அப்படின்னா நம்ம போட்டதுக்கப்புறம் வி ஷேப்பில் வந்து நிற்கும். அதுக்காக தான் அந்த அரை இன்ச்சுக்கு அப்புறம் நம்ம 2.5 இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து 1.5 இன்ச்சு கேப்பில் நம்ம மார்க் பண்ணுவோம்ல, அதே மாதிரி 1.5 இன்ச் தையலுக்கு விட்டதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கழுத்து வந்து you neck தான். ஸோ அதை ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம அந்த 2.5 இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லையா, அரை இன்ச் தள்ளி வரைஞ்சிருக்கோம்ல, அதில் ட்ரா பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரெக்டாக அந்த இடம் வந்து கரெக்டாக அழகாக இருக்கும். இல்லை அப்படின்னா அது வந்து வி ஷேப்பில் போயிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் ஹைட் எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னா 38 இன்ச் அப்படின்னாவே ஒரு 13.5 இன்ச் அளவுள்ள ஒரு blouse தான். அதாவது மேல் பக்கத்துலேருந்து 13.5 இன்ச்சு வரணும். அதை அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து தான் 13.5 இன்ச்சு. ஆனால் இவங்களோட பஸ்ட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 10 இன்ச், அதை மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து 13.5 இன்ச் அளவில் மார்க் பண்ணிக்கோங்க. மேலேருந்து அரை இன்ச் தையலுக்கும் சேர்த்து தான் எடுத்திருக்கோம். ஸோ அதுலேருந்து 13.5 இன்ச்சில் நான் வந்து மார்க் பண்ணுறேன். ஸோ மேலேருந்து 13.5 இன்ச்சு. ஸோ 13.5 இன்ச்சு ப்ளஸ் 1/4 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ 13.5 ப்ளஸ் அரை இன்ச் 1/4 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா 13.75 இன்ச்சு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸோ அதே அளவை எல்லா பக்கமும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ 13.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டிருக்கேன். கீழே 1/4 இன்ச்சில் தையலுக்காக சேர்த்ததில் ஒரு லைன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச், அந்த அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அதுக்கப்புறம் 4 இன்ச் எடுத்துக்கோங்க. இது வந்து சென்டருக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த 4 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த பஸ்ட்டு பாயிண்ட் நம்ம 10 மார்க் பண்ணோம்ல, அதுலேருந்து ஒரு லைன் போட்டால் பெரிய டாட் கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம் இருக்கிற டாட், கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டுக்கு வந்து ஒரு 1.5 இன்ச் அளவில் நம்ம வந்து மேலே ஏற்றி மார்க் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ப்ளவுஸில் இருந்தும் மார்க் பண்ணலாம், ப்ளவுஸில் அளவு வச்சு மார்க் பண்ணலாம். நான் வந்து 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அந்த அளவில் தான் எடுத்து மார்க் பண்ண போகிறேன். ஸோ இப்போ இந்த பஸ்ட்டுலேருந்து பஸ்ட்டு பாயிண்ட் எடுத்திருந்தோம்ல 10, அதுலேருந்து கரெக்டாக மேலேயும் நீங்கள் 4 இன்ச்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து கிராஸாக போயிடும் லைனு. ஸோ அதுக்காக மேலேயும் ஒரு 4 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ கிராஸாக எடுத்து லைன் வந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு கொக்கி பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3.5 இன்ச்சு கொக்கி பக்கம் ப்ளஸ் 1 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து மொத்தம் 4.5 இன்ச்சு எடுத்திருக்கேன்.
இப்போது மொத்தம் 4.5 இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி ஆப்போசிட் சைடு அந்த கைக்கு ஆம்கோல் பக்கம் இருக்குல்ல, அதில் வந்து 1/2 இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன். கீழே வந்து 5.75 இன்ச்சு, அதாவது அந்த முன் சைடு உயரம் வந்து 5.75 இன்ச்சு ப்ளஸ் 1/4 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 6 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு லைன் போட்டு ட்ராப், அதாவது சென்டரில் ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, அதுலேருந்து இப்போ நான் மார்க் பண்ணுற மாதிரியே சென்டர் லைன்லேருந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்த சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த டாட்டோட அகலம் வந்து 1.5 இன்ச்சு. ஸோ இந்த பக்கம் 1.5 இன்ச்சு, அந்த பக்கம் 1.5 இன்ச்சு. இதுதான் அந்த பெரிய டாட்டோட அகலம். ஸோ அந்த அகலத்தை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் லைன் போட்டுக்கலாம். ஸோ பெரிய டாட் நம்ம பிடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த ரெண்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 3.5 இன்ச் இருக்கணும், கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து அந்த கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டு பிடிக்கணும். கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டு பிடிக்கிறதுக்கு ரெண்டு லைன், அதாவது அந்த கீழே மேலேருந்து கீழே வரைக்கும் எவ்வளோ இருக்கோ அதில் பாதி தூரம். இப்போ 4.5 இன்ச் இருக்குது, அதில் பாதி அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ அதில் நம்ம வந்து 2.5 இன்ச்சு நம்ம மேலே ஷோல்டர் எவ்வளோ கொடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு கொடுங்க, கரெக்டாக இருக்கும். ஷோல்டர் கழுத்து அகலம் வந்து 2.5 இன்ச்சு கொடுத்துருக்கோம். அந்த 2.5 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். இது ரெண்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 2 இன்ச்சு இருக்கணும். 2, 2.25 ஓகே தான். ரொம்ப குறுக்கி கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் 2 இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ 5.5 இன்ச் அளவில் வச்சுட்டு நம்ம அந்த ஆம்கோல் பக்கம் இருக்கிற டாட்டு பிடிக்கிறதுக்கு 5.5 இன்ச் அளவில் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் அந்த 5.5 இன்ச் அளவில் வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தைக்கும்போது நீங்கள் 2 டாட்டையும் சேர்த்து பிடிச்சாலே வந்துடும். ஸோ இதையும் வந்து 2 இன்ச்சு கேப்பில் நான் வந்து ஒரு டாட் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் மார்க் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட் பார்ட் ஃபுல்லாக ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது மட்டும்தான் எல்லாருக்கும் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதை கவனமாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்டிச்சிங்கில் ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணும்போதே மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த அர்க்காத் போடுறது முதற்கொண்டு நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதாவது செஸ்ட் ரவுண்ட் கிட்ட ஒரு அர்க்காத் பண்ணணும், அந்த கொக்கி பக்கம் இருக்கிற டாட்டுக்கிட்ட ஒரு அர்க்காத் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ரெண்டு பெரிய டாட்டு பிடிச்சிருக்கோம் இல்லையா, மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த ரெண்டு இடத்துலையும் ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க.
இந்த அர்க்காத்து எதுக்காக போடுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு பக்கம் தான் மார்க் பண்ணியிருக்கோம், இன்னொரு பக்கம் வந்து மார்க்கிங்ஸ் எதுவும் கிடையாது. அந்த மார்க்கிங்ஸ் தெரியணுங்கிறதுக்காக தான். இப்போ இந்த இடத்துல அர்க்காத் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நான் அந்த பக்கம் இருக்கிற கிளாத்லேயும் இருக்குது. ஸோ அதை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் அர்க்காத் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இப்போ ஃப்ரண்ட் பக்கம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பட்டி கட் பண்ண போகிறோம். நம்ம பேக் பார்ட் கட் பண்ணோம் இல்லையா, அந்த பேக் பார்ட்டை அப்படியே போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை போட போகிறோம். அப்படியே கரெக்டாக பேக்கும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு லே பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த பட்டியோட அகலம் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். அந்த பட்டி எவ்வளோ அகலம் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கொக்கி பக்கம் இருக்கு இல்லையா, கொக்கி பக்கத்தில் நம்ம மார்க்கிங் இருக்குல்ல, அந்த பக்கத்தில் இருந்து கொக்கி பக்கத்துலேருந்து அந்த ஃபஸ்ட் அர்க்காத்து இருக்குல்ல, கீழே பெரிய டாட்டுக்கு ஒரு அர்க்காத்து வச்சுருக்கோம்ல, அந்த இடத்து வரைக்கும் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல இருந்து நெக்ஸ்ட்டு அந்த எவ்வளோ வந்துச்சோ 4 இன்ச்சு வந்துச்சு, அந்த 4 இன்ச்சை அடுத்த அர்க்காத்தில் வச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ 10 இன்ச்சு இருக்குது. ஸோ வந்து பெரிய அந்த பட்டியோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா 10 இன்ச்சு. அதை வந்து நம்ம இந்த கிளாத் இருக்கு இல்லையா, எக்ஸ்ட்ரா ஒரு கொஞ்சம் இருக்கும், அந்த கிளாத்தை எடுத்து நம்ம இப்போ பேக் சைட் கட் பண்ணதில் அந்த பக்கம் ஒதுங்கி இருக்கும் பட்டிக்காகவே. ஸோ அந்த இடத்த வந்து அந்த ஈவனாக கட் பண்ணுறதுக்காக ஒரு லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். அதில் இருந்து 10 இன்ச்சு, 10 இன்ச்சு வந்து ரெடி அளவு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக நான் எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா இது கிராஸ் பீஸ் அப்படின்றப்போ கொஞ்சம் இழுத்து கொடுத்தாலும் கொடுக்கும். ஸோ அதுக்காக ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி விட்டுறலாம், அதனால் தப்பு இல்லை. பத்தலைன்னா தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் நான் எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு எடுத்திருக்கேன். 10.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 10.5 இன்ச்சு தான் வரணும்னு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ வருதோ அந்த அளவை எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ கீழே வந்து 1 இன்ச்சு கேப்பில் நான் வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து அந்த கொக்கி பக்கம் ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். கொக்கி பக்கம் பட்டியோட ஹைட்டு, அதாவது அந்த கட் பண்ணியிருக்கிறதுலேருந்து மேலே வந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா 1/4 இன்ச்சு தான் நம்ம தையலுக்காக சேர்த்துருக்கோம். ஸோ அதிலேருந்து 1/4 இன்ச்சு தள்ளி வச்சு பார்த்தோம் அப்படின்னா 4.5 இன்ச்சு இருக்குது. ஸோ அந்த 4.5 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த 1.5 இன்ச்சு கேப் விட்டு தையலுக்காக விட்டுருந்தோம்ல, அந்த இடத்துல வச்சு ஒரு 1/4 இன்ச்சு மேலே வச்சு மார்க் பண்ணுங்கள். 3.75 இருக்குது. ஸோ அந்த 1.5 இன்ச்சை இதுலேயும் மார்க் பண்ணிக்கோங்க. பட்டி பகுதியிலையும் 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு அதுலேயும் மார்க் பண்ணணும். இப்போ நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க.
ஸோ இதில் 3.75 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த இடம், இது 3.75 இருக்குது. அதுக்கு அடுத்து இருக்கிறதுல 1/4 இன்ச்சு மேலே வச்சு மார்க் பண்ணுங்கள். மேலே வச்சு மார்க் பண்ணிங்க அப்படின்னா 4.25 இன்ச்சு வருது. ஸோ அந்த 4.25 இன்ச்சை அந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஸ்ட்ரைட் லைன் போட்டு ஜாயின் பண்ணிவிட்டு இதுக்கும் இதுக்கும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். இந்த ஸ்ட்ரைட் லைன் போட்டதை வந்து ஒரு கேர்வ் மாதிரி எடுத்துக்கோங்க, பெண்ட் பண்ணி. அதை வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடாது, ஒரு லைட்டாக கேர்வ் மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக லைட்டாக கேர்வ் பண்ணி எடுத்துக்கோ. இங்கேருந்து கேர்வ் பண்ணி அது கூட போய் ஜாயின் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், பட்டி ரெடி. ஸோ இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொக்கி பக்கம் தெரியணும் அப்படின்றதுக்காக அந்த பக்கம் ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. ஏன்னா தைச்சு முடிச்சதுக்கப்புறம் லைனிங்லாம் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் கொக்கி பக்கம் எதுன்னு தெரியாமல் போயிடும். ஸோ அதுக்காக ஒரு அர்க்காத் வச்சுக்கோங்க கொக்கி பக்கத்துக்காக. முன் பக்கம் உள் பக்கம் வெளிப்பக்கம் தெரிகிறதுக்கு மார்க்கிங் வச்சுக்கலாம். இன்ட்டு மார்க் போட்டு உள் பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். பேக் பார்ட், ஃப்ரண்ட் பார்ட், பட்டி, ஸ்லீவு எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து லைனிங், இது வந்து லைனிங் மெட்டீரியல். ஸோ இதை வந்து மெயின் மெட்டீரியல் கூட கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ ஒன்று ஒன்றையும் அப்படியே மேலே வச்சு ஒரு அரை இன்ச்சு கேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய கிளாத் விட்டு வேஸ்ட் பண்ண வேணாம். ஒரு அரை இன்ச்சு இருந்தால் போதும். ஸோ அரை இன்ச்சில் ஒவ்வொரு பார்ட்டையும் அப்படியே போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ கரெக்டாக அதே மாதிரி அந்த பட்டிக்கு இதுவும் வரும். ஸோ அந்த இடத்த கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணிக்கோங்க. கிளாத்தை எந்த அளவுக்கு சேவ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சேவ் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸோ இப்போ ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்லீவுக்கு வந்து நான் வேறு கிளாத் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வச்சு ஸ்லீவு கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், கட் பண்ணி முடிச்சாச்சு. Thank you.